கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமெனத் திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அதிர்சிறந்த திராவிடனல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை திறம்பியந்த செயல் மறந்த வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
தில்லி கலை இலக்கியப் பேரவை தலைநகரிலும் அகில இந்திய அளவிலும் பன்னாட்டு அளவிலும் எண்ணற்ற நிகழ்ச்சிகளை நடத்தி தனக்கென தனி முத்திரை பதித்து வருகிறது. தொடர்ந்து இன்று டெல்லி கலை இலக்கியப் பேரவை சார்பில் பைந்தமிழ் பாரதியின் அமுத தமிழ் விழா நடைபெற உள்ளது. நிகழ்ச்சிக்கு வந்துள்ள விருந்தினர்களையும் நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ள உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். முதலில் குத்துவிளக்கேற்றும் நிகழ்ச்சி நடைபெறவிருக்கிறது. அதனை அறிவித்து அதனுடன் வரவேற்பையும் திரு குமார் அவர்கள் இப்பொழுது அறிவிப்பார்.
அனைவருக்கும் வணக்கம். முதலில் குத்துவிளக்கு ஏற்ற தில்லி கலை இலக்கிய பேரவை நடத்தும் பைந்தமிழின் அமுத தமிழ் விழா இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ள அனைவரையும் வரவேற்கிறேன். முதலில் குத்துவிளக்கேற்றல் நிகழ்ச்சி. முதலில் டெல்லி தமிழ் சங்கத்தின் பொதுச் செயலாளர் இரா முகுந்தன் அவர்களையும் மற்றும் சென்னையிலிருந்து வந்திருக்கும் பாரதியின் எள்ளு பேத்தி அவர்கள் உமா பாரதி அவர்களையும் மற்றும் SK Mayuri கண்ணா காமராஜ் அவர்களின் வம்சாவளி பேத்தி அவர்களையும் மற்றும் இந்த நூல் வெளியீட்டு விழா தொடங்க உள்ள முதல் தூரிகை கோவிந்தராஜன் அவர்களின் மனைவி சரிதா கோவிந்தராஜன் அவர்களையும் மற்றும் நிர்மலா நந்தகுமார் அவருடைய சீனியர் லாயர் நந்தகுமார் அவர்களுடைய துணைவியார் நிர்மலா நந்தகுமார் அவர்களையும் மேடைக்கு அழைக்கிறேன்.
அடுத்து பாரதியார் பாடல்களை இப்பொழுது ஒரு இசையுடன் இப்பொழுது வழங்க வருகிறார் திரு சுந்தரேசன் அவர்கள்.
காக்கை சிறகினிலே நந்தலாலா நிந்தன் கரிய நிறம் தோன்றுதையே நந்தலாலா. காக்கை சிறகினிலே நந்தலாலா நின்றன் கரிய நிறம் தோன்றுதையே நந்தலாலா. பார்க்கும் மரங்களெல்லாம் நந்தலாலா நின்றன் பச்சை நிறம் தோன்றுதையே நந்தலாலா. காக்கை சிறகினிலே நந்தலாலா நிந்தன் கரிய நிறம் தோன்றுதையே நந்தலாலா.
கேட்கும் ஒலியிலெல்லாம் நந்தலாலா நின்றன் கீதம் இசைக்குதடா நந்தலாலா. காக்கை சிறகினிலே நந்தலாலா நின்றன் கரிய நிறம் தோன்றுதையே நந்தலாலா. தீக்குள் விரலை வைத்தார் நந்தலாலா நின்றன் தீண்டும் இன்பம் தோன்றுதடா நந்தலாலா நந்தலாலா நந்தலாலா. நன்றி.
அடுத்து
திருநெல்வேலியிலிருந்து இங்கே வந்திருந்தார். அது அவரை வந்து இந்த பாரதியாருடைய விழாவில் அவர் பாடுவதே ரொம்ப சிறப்பு. இப்பொழுது சுந்தர் அவர்களை உங்களுடைய கரகொலியுடன் அழைக்கிறேன். வாங்க.
Hello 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 hello. அனைவருக்கும் மாலை வணக்கங்கள். ஒரு அருமையான ஒரு பாடல் இங்கே. சிந்து நதியின் இசை நிலவினிலே சேரண நாட்டிளம் பெண்களுடனே சுந்தர தெலுங்கினில் பாட்டிசைத்து தோணிகளோட்டி விளையாடி வருவோம். சிந்து நதியின் இசை நிலவினிலே சேரண நாட்டிளம் பெண்களுடனே சுந்தர தெலுங்கினில் பாட்டிசைத்து தோணிகள் ஓட்டி விளையாடி வருவோம்.
கங்கையின் நதிபுறத்து கோதுமை பண்டம் காவிரி வெற்றிலைக்கு மாறு கொள்வோம். சிங்க மராட்டியர்தம் கவிதை கொண்டு சேரத்து தந்தங்கள் பரிசளிப்போம். சிங்க மராட்டியர்தம் கவிதை கொண்டு சேரத்து தங்கங்கள் பரிசளிப்போம். சிந்து நதியின் இசை நிலவினிலே சேர நன்னாட்டிளம் பெண்களுடனே சுந்தர தெலுங்கினில் பாட்டிசைத்து தோணிகள் ஓட்டி விளையாடி வருவோம். சிங்கள தீவினிற்கோர் பாலம் அமைப்போம், சேதுவை மேருடுத்தி வீதி சமைப்போம். வங்கத்தில் ஓடி வரும் நீரின் மிகையால் வையத்து நாடுகளில் பயிர் செய்வோம். வங்கத்தில் ஓடி வரும் நீரின் மிகையால் வையத்து நாடுகளில் பயிர் செய்வோம். சிந்து நதியின் இசை நிலவினிலே சேர நன்னாட்டிளம் பெண்களுடனே சுந்தர தெலுங்கினில் பாட்டிசைத்து தோணிகள் ஓட்டி விளையாடி வருவோம். தோணிகள் ஓட்டி விளையாடி வருவோம். நன்றி. முன்னேற்றிக் கொண்டது நல்ல ஒரு வாய்ப்பினை எனக்கு இன்றைய தினம் இந்த மேடையில் சிறப்பான ஒரு பாடல் பாடியதை வாய்ப்பளித்த தந்த அருமை பெரியவர் அருமை உயர் திரு உச்ச நீதிமன்றத்தின் சீனியர் கவுன்சிலர் அருமை அண்ணாச்சி நந்தகுமார் சார்களுக்கும் அவர் குடும்பத்தாருக்கும் வருகை தந்து சிறப்பித்த அனைவருக்கும் எங்களது திருநெல்வேலி கவிதா சினியார்ட்ஸ் குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றி வணக்கம் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பாரதியார் பாடல்களை இசையுடன் இசைத்து நம்ம இந்த நிகழ்ச்சிக்கு மெருகூட்டிய திரு சுந்தரேசன் அவர்களுக்கும் திரு சுந்தர் அவர்களுக்கும் கலை இலக்கிய பேரவையின் சார்பில் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, அடுத்து கலை இலக்கிய பேரவையின் பொதுச் செயலாளர் திரு குமார் அவர்களை வரவேற்பு வழங்கி இந்த நிகழ்ச்சியை துவக்கி வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். தில்லி கலை இலக்கிய பேரவை வழங்கும் பைந்தமிழின் பாரதியின் அமுத தமிழ் விழா இதுக்கு வருகை தந்துள்ள உங்கள் அனைவரையும் வருக வருக என்று உங்கள் பரத்த கரகொலியுடன் வரவேற்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்துள்ள திரு எஸ் நந்தகுமார், மூத்த வழக்கறிஞர், உச்சநீதிமன்றம், புதுடெல்லி அவர்களையும் இந்த நிகழ்ச்சியில் அவர் முதல் தூரிகை நூலை முதல் பிரதியை பெறவுள்ளார். அவரையும் உங்களின் சார்பாக வருக வருக என்று வரவேற்று மேடைக்கு அழைக்கிறேன். அடுத்ததாக டெல்லி தமிழ் சங்கத்தின் பொதுச் செயலாளர் இரா முகுந்தன் அவர்களையும் உங்களை பலத்த கரகொலியுடன் மேடைக்கு அழைக்கிறேன். அடுத்ததாக இந்நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ள வடோராவிலிருந்து வருகை தந்துள்ள வடோரா தமிழ் சங்கத்தின் தலைவர் மற்றும் ஸ்ரீநாத் எலிவேட்டர்ஸ் அமைப்பின் சேர்மனுமான திரு கண்ணன் அவர்களையும் உங்களின் சார்பாக வரவேற்கிறேன். அடுத்ததாக இந்த நிகழ்ச்சிக்கு சென்னையிலிருந்து வந்துள்ள பாரதியின் எள்ளு பேத்தி அவர்களை, வம்சாவளி பேத்தி அவர்களை உங்களின் பரத்த கரகொலியுடன் மேடைக்கு அழைக்கிறேன். மற்றும் மயூரி கண்ணா காமராஜ் அவர்களை, திருமதி மயூரி கண்ணா காமராஜ் அவர்களை உங்களின் பரத்த கரகொலியின் காமராஜ் அவர்களின் வம்சாவளி பேத்தி அவர்களையும் உங்களின் கரகொலியுடன் அழைக்கிறேன். அடுத்ததாக இந்த நிகழ்ச்சி நூல் வெளியிட உள்ள கோவிந்தராஜன் டாக்டர் பி கோவிந்தராஜன் அவர்களின் துணைவியார் சரிதா கோவிந்தராஜன் போபாலிலிருந்து வந்துள்ளார். அவர்களையும் உங்கள் சார்பாக பரத்த கரகொலியுடன் வரவேற்கிறேன். அடுத்ததாக பக்ரைனிலிருந்து வருகை தந்துள்ள இன்றைய கருத்தரங்கத்தின், பாரதி கருத்தரங்கத்தின் கதாநாயகராக நடுவராக தலைமை தாங்க வந்துள்ள சொல்வேந்தர் பாலமுருகன் மற்றும் தலைவர் முத்தமிழ் சொல்வேந்தர் மன்றம் பஹ்ரைன் மற்றும் டோஸ்ட் மாஸ்டர் அப்படின்ற ஒரு பெரிய அமைப்பு, ஒரு 5000 பேருக்கு மேலே நிறைய தமிழர்களை வளர்க்குறாங்க. உங்கள் நல்ல கரகொலியுடன் அவரை மேடைக்கு அழைக்கிறேன். அடுத்ததாக லண்டனிலிருந்து நமக்கு வருகை தந்துள்ள லண்டன் தமிழ் சங்கத்தின் முன்னாள் தலைவருமான லண்டன் தமிழோசையின் நிறுவனருமான பால ஞானமுருகன் அவர்களை உங்கள் பலத்த கரகொலியுடன் வரவேற்கிறேன். அடுத்ததாக நம்ம வழக்கறிஞர் ஐயா ராம் சங்கர் வந்து அவரை வந்து டாக்டர் ராம் சங்கர், செயலாளர் டெல்லி முத்தமிழ் வழக்கறிஞர் சங்கம் அவர்களையும் உங்கள் நல்ல கரகொலியுடன் மேடைக்கு அழைக்கிறேன். அடுத்ததாக டெல்லி கம்பன் கழகத்தின் நிறுவனர் தலைவருமான திரு KVK Perumal அவர்களையும் உங்களை பரத்த கரகொலியுடன் வாழ்த்துரை வழங்குமாறு மேடைக்கு அழைக்கிறேன். மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு வந்துள்ள அருணாச்சலம் இருந்தால் மேடைக்கு வரலாம். மற்றும் அனைவரையும் உங்களின் சார்பாகவும் யாராவது அப்புறம் தாய் டிவி ஜெகதீஸ்வரன் வந்திருக்காங்க, அவரையும் நெய்வேலியிலிருந்து நமக்காக இந்த நிகழ்ச்சிக்கு வந்துள்ளார், அவரையும் மேடைக்கு அழைக்கிறேன்.
இப்பொழுது மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு கல்வி சேவைக்கான விருதை பெற உள்ள திரு ராஜு அவர்கள் வரவில்லை, இருந்தாலும் அவர் சார்பாக வந்திருக்கிறார். அவர்களையும் நாம் அப்புறம் அழைக்கிறோம். அடுத்ததாக மகாகவி பாரதியார் விருது பெறுபவர்கள் இன்று ஒரு ஜஸ்ட் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்றேன். நல்ல கரகொலி கொடுக்கணும். மகாகவி பாரதியார் விருது பெறுபவர்கள் திரு CP Kannan, தலைவர் வடோரா தமிழ் சங்கம், உங்களை நல்ல கரகொலி கொடுக்கலாம். அடுத்ததாக கவிஞர் இரா உமா பாரதி அவர்கள், பாரதியார்களின் வம்சாவளி பேத்தி அவர்களையும், சொல்வேந்தர் பாலமுருகன் பக்ரைன் மற்றும் ஞானமுருகன் தலைவர் லண்டன் தமிழோசை, திருமதி மயூரி கண்ணா காமராஜ் அவர்கள் மற்றும் நம்மளுடைய செயல் புயல் இரா முகுந்தன் அவர்கள் டெல்லி தமிழ் சங்கத்தின் பொதுச் செயலாளர் மற்றும் தாய் ராசி ஜெகதீஸ்வரன் மற்றும் இவர்கள் அனைவரையும் இது பண்ணுகிறேன். மற்றும் போபாலிலிருந்து வருகை தந்துள்ள சுரேஷ்குமார் சுப்பிரமணியன் அவர்களையும் நாம் ஒரு சிறிய நேரத்தில் அவர்களையும் அழைக்கிறோம் மேடைக்கு. மற்றும் கணேசன் மற்றும் பாலுச்சாமி அவர்களையும், வாழ்த்துரை வழங்க உள்ள பாலுச்சாமி அவர்களையும், நன்றியுரை வழங்க உள்ள ராமமூர்த்தி என்ற அழகாக தொகுப்புரை வழங்கி கொண்டிருக்கின்ற திரு பாலமூர்த்தி அவர்களையும் இந்த அருமையாக வழங்கி கொண்டிருக்கிறார். மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு சப்போர்ட்டாக இன்டிகிரேட்டட் ஸ்ரீநாத் எலிவேட்டர்ஸ் இன்னும் நிறைய எல்லாரும் இந்த சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். நிறைஞ்சி இந்த பாரதி விழா போன வருஷம் 2023 சென்னையில் நடத்தினோம். அதுக்கு நிறைய பேர் வந்திருந்தாங்க. அதே மாதிரி டெல்லியில் நடத்தணும்னு ஒரு ஆசை இருந்தது எனக்கு. அது கண்டிப்பாக இன்னைக்கு நிறைவேறுகிறது. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லாம் உங்களின் பரத்த கரகொலியுடன் இந்த முதல் நிகழ்ச்சியை அதை அறிவிக்க நம்மளுடைய பாலமூர்த்தி அவர்கள் வருகிறார். அது நூல் வெளியீட்டு சொல்லு,
பாரதியார் அவர்களின் கொள்ளுப்பேத்தி திரு உமாபாரதி அவர்கள் தற்பொழுது நூலை வெளியிடவிருக்கிறார். உமாபாரதி அவர்கள் எட்டயபுரத்தில் மகாகவி பாரதியார் தமிழ்ச் சங்கத்தை நிறுவியிருக்கிறார். பல விருதுகளுக்கு சொந்தக்காரர். பல நூல்களில் இவர் இன்றும் தொடர்ந்து எழுதி வருகிறார். தமிழ் சங்கங்களில் பல சங்கங்கள் பல ஊரில் இருக்கிற தமிழ்ச்சங்கள்ல அவர் கௌரவ உறுப்பினராகவும் இருந்து வருகிறார். இப்பொழுது அவரை மேடைக்கு அழைக்கிறோம். நூலை பெறவிருக்கும் உச்சநீதிமன்றத்தின் மூத்த வழக்கறிஞர், 36 ஆண்டுகளாக பல வழக்குகளை திறமையாக கையாண்ட அனுபவம் மிக்கவர். கடின உழைப்பு, நேர்மை, தொழிலில் அர்ப்பணிப்பு ஆகியவற்றின் மூலம் உச்சநீதிமன்ற நீதிபதிகள், வழக்கறிஞர்கள் மற்றும் பொதுமக்கள் மத்தியில் புகழ்பெற்றவர். இவர் இப்பொழுது நூலை வெளியிட அவரது பெரிதும் காரணமாக இருந்த திரு சரிதா கோவிந்தராஜன் அவர்களையும் இப்பொழுது அழைக்கிறோம்.
அப்புறம் இந்த நூலை வெளியிட அவர்களுடன் உமா பாரதியுடன் முகுந்தன் ஐயா அவர்களையும் பொதுச் செயலாளர் அவர்களையும் இணைந்து இந்த நூலை வெளியிட்டு முதல் பிரதியை நந்தகுமார் அவர்கள் பெறுகிறார். இந்த சுப்பிரமணியம் ஃப்ரம் போபால் அப்புறம் சுரேஷ் அவர்களையும் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது நூல் வெளியீட்டு விழா ஆரம்பம். எல்லாரும் எழுந்து நின்று இந்த நூலை வெளியிடுமாறு அனைத்து அன்பர்களுடன் இந்த நூலை உங்கள் பலத்த கரகொலியுடன்.
ஒரு நிமிஷம். திரு ரவி அவர்களையும், வழக்கறிஞர் ரவி போபாலிருந்து வந்திருக்கிறார், அவரையும் மேடைக்கு அழைக்கிறேன். சொல்லிட்டுமா? உரை இல்லை, தொடக்க உரையாற்ற அவங்க 2 3 நாள் கூப்பிடுங்க.
ஆமாம், நிகழ்ச்சியின் தொடக்க உரையாற்றுவதற்காக தில்லி தமிழ்ச்சங்கத்தின் பொதுச் செயலாளர் திரு இரா முகுந்தன் அவர்களை இப்பொழுது அன்புடன் அழைக்கிறோம்.
நல்ல கரகொலி கொடுக்கலாம்.
அனைவருக்கும் மாலை வணக்கங்கள். பைந்தமிழ் பாரதியின் அமுத தமிழ் விழா டெல்லி கலை இலக்கிய பேரவை சார்பில் இன்று சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதை இன்று இந்த நிகழ்ச்சியை முதல் தூரிகை கவிதை நூல் வெளியீட்டினை தொடர்ந்து பாரதியார் நம் மகாகவி என்னும் தலைப்பை அடிப்படையாக கொண்டு பல்வேறு துணைத் தலைப்புகளில் ஒவ்வொருவரும் தனது கருத்துக்களை இந்த அரங்கத்தில் பகிரவிருக்கின்றனர்.
ஏன் பாரதியை மட்டும் மகாகவி என்கிறோம்? இந்திய வரலாற்றில் சுதந்திர போராட்ட வீரர்களில் தவிர்க்க முடியாத தமிழர் நம் மகாகவி. தமிழ், தமிழர் நலன், ஜாதி மறுப்பு, பெண்கள் உரிமை, நாட்டுப்பற்று மற்றும் இந்திய விடுதலை வேண்டி அவர் இந்திய கவிதைகளும் கட்டுரைகளும் இன்றும் நம்மிடையே போராட்ட உணர்ச்சியை தூண்டுகிறார் என்றால் அது மிகையாகாது. அவரது எழுத்தில் உணர்ச்சியை தூண்டும் ஆக்கப்பூர்வமான வார்த்தைகளை காணலாம். ஒவ்வொரு கவிதையும் சமூகத்தை சீர்திருத்தும் புரட்சிகரமான கருத்துக்களை தாங்கி நிற்பவை. எனவேதான் நூற்றாண்டுகளை கடந்தும் அவரது கவிதைகளின் வாயிலாக நம்மிடையே மகாகவியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். உதாரணமாக ஜாதி மறுப்பு குறித்து தான் பாரதியார் பூனைக்குட்டி பாடலில் வெள்ளை நிறத்தொரு பூனை எங்கள் வீட்டில் வளர்றது கண்டீர், பிள்ளைகள் பெற்றதனை பூனை பேருக்கொரு நிறமாகும், எந்த நிறமாந்தாலும் அவை யாவும் ஒரே தரம் அன்றோ, இந்த நிறம் சிறிதெனினும் இஃது ஏற்றமென்றும் சொல்லலாமோ, வண்ணங்கள் வேற்றுமைப்பட்டால் அதில் மானுடர் வேற்றுமை இல்லை, எண்ணங்கள் செய்கைகள் யாவும் இங்கு யாவர்க்கும் ஒன்றனில் காணீர் என வேற்றுமையில் ஒற்றுமையை கண்டவர் நம் பாரதி அவர்கள். அத்துடன் பெண் முன்னேற்ற சிந்தனைகளில் பெண்ணுக்கு ஞானத்தை வைத்தான் புவி பேணி வளர்த்திடும் ஈசன், மண்ணுக்குள்ளே சில மூடர் நல்ல மாதறிவை கொடுத்தார் என பெண்ணுரிமைக்கென குரல் கொடுப்பதும் அவரது எழுத்துக்களில் நாம் காண முடிகிறது. பாரதி தன்னுடன் சேர்ந்து தான் சேர்ந்தும் வாழும் சமூகத்திற்காகவும் விடுதலைக்காகவும் போராடி வாழ்ந்ததாலேயே அவர் இன்றும் மகா கவியாக திகழ்கிறார். இதில் என்ன விஷயத்துனா, குமார் இந்த பாரதியார் விழாவை 23ஆம் வருடம் சென்னை மகாகவி வாழ்ந்த மகாகவி நினைவில்லத்தில் நடத்தினார். இவர் உலகெங்கும் உள்ள பல தமிழ் அறிஞர்களை அழைத்து பல தமிழ் இந்த பாரதியார் விழாவை ஒரு நாள் முழுக்க சிறப்பாக நடத்தினார்னா அது உண்மையிலே பாராட்டக்கூடிய விஷயம். அவரோட நோக்கம் இந்த நிகழ்ச்சியை டெல்லியில் மட்டுமல்ல, இந்தியாவில் மட்டுமல்ல, உலகெங்கும் சென்று கொண்டு உலகெங்கும் உள்ள தமிழ் சங்கங்கள், தமிழ் அறிஞர்கள் எல்லோரிடையும் தொடர்பு வைத்து கொண்டு மிக அருமையாக ஒரு நிகழ்ச்சியை பற்றி தொடர்ந்து ஒரு மாதமாக கஷ்டப்பட்டு இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்துகிறாரு. அவரெல்லாம் நீங்கள் பலத்த கரகோஷம் எழுப்பி உண்மையிலே இந்த நிகழ்ச்சிக்காக அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்கிறது எனக்கு தெரியும். அதே மாதிரி நம்ம சென்ற மாதம் தீபாவளி விழா தமிழ்ச்சங்கம் போபாலில் மத்திய மந்திரி முருகன் அவர்களை அழைத்து சென்று அங்கும் தீபாவளி விழாவை சிறப்பாக செயலாளர் திரு சுப்பிரமணியம் அவர்களுடன் இணைந்து அந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தினார் என்பதால் அது உண்மையிலே காண கண்கொள்ளா காட்சி. மத்திய மந்திரி அவர்கள் வந்து அந்த தமிழ்ச்சங்கம் போபால் நிகழ்ச்சியை சிறப்புற செய்தார். அதே மாதிரி இன்றைக்கி மேடையில் எல்லாமே பெரியவங்க, எல்லாருமே பெரிய உண்மையிலே தமிழுக்காக தொண்டாற்றுறவங்க.
சேவை, சமூக சேவை செய்கிறவங்க நந்தகுமார் சார் ஆகட்டும், ராம்சங்கர் ஆகட்டும், கம்பன் கழகத்தில் KVK Perumal, வடோராலேருந்து கண்ணன் சார் வந்திருக்காரு, இந்த மாதிரி லண்டன்லேருந்து பாலமுருகன் சார் வந்திருக்காரு. இந்த மாதிரி ஒவ்வொருத்தரையும் தேர்ந்தெடுத்து இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக முதல் தூளிகை நூலை வெளியிட்டு அந்த நூலை எழுதிய மேடம் திரு மூத்த அறிவியல் அறிஞர் கவி மிகழ் டாக்டர் ப. கோவிந்தராஜன் அவர்களின் மனைவியும் வந்திருக்காங்க. இந்த நூலை சென்ற மாதம் திரு முருகன் அவர்கள் கையால் தமிழ்ச்சங்கம் போபாலில் வெளியிடப்பட்டது. அது இன்று அறிமுகமாக டெல்லியில் நடத்துகிறார். உண்மையிலேயே அதை நம்ம இங்கே ரொம்ப சிறப்பாக எதையுமே செய்யணும்னு நினைக்கிற ஒரு குமார், அவருக்காக நீங்கள் எல்லாம் பலத்த கரகோஷம் எழுப்பி நமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு கேட்டுக்கொள்கிறேன். அதே மாதிரி இங்கே இந்த நிகழ்ச்சிக்காக வந்திருக்காங்கன்னா வடவராலேருந்து, லண்டன்லேருந்து, இதுலேருந்து வந்திருக்காங்கன்னா எல்லாமே குமார் மேலே உள்ள ஒரு அன்பில் தான் வந்திருக்காங்க. உண்மையிலேயே இதை அவங்களோட அரவணைச்சு அவர் கொண்டு போகிறாரு. இதே மாதிரி பல நிகழ்ச்சிகளை அவர் நடத்த வேண்டும் என்று நான் வாழ்த்தி இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கும் மேடையில் அமைந்திருக்கும் அனைவரையும் மற்றும் இந்த நிகழ்ச்சியில் சிறப்பாக கருத்தரங்கம் மகாகவி பாரதியார் விருது பெற இருக்கும் CP Kannan அவர்கள், திரு உமா பாரதி அவர்கள், சொல்வேந்தர் பாலமுருகன், திரு ஞானமுருகன், திரு TKS Mayuri கண்ணா காமராஜ் அவர்களையும் மற்றும் தாய்ராசி ஜெகதீஸ்வரன் அவர்களையும் மீண்டும் ஒருமுறை வரவேற்று, உண்மையிலேயே அவங்கெல்லாம் இந்த இதுக்காக வந்திருக்காங்க. அவங்கள பற்றி அதை விட சிறப்பு பன்னாட்டு கருத்தரங்கம் குமார் அவர்கள் வைத்திருக்கிறார். அதில் கவிஞர் திரு உமா பாரதி அவர்களும் எங்கள் வீட்டு மருத்துவர் எல்லோருக்கும் மருத்துவ செய்து கொண்டு இலவசமாக மருத்துவ சேவைகள் செய்து கொண்டு எங்களுடன் இணைச் செயலாளராக இருக்கும் திரு சுந்தரராஜன் எம் டாக்டர் அவர்களையும் மற்றும் எங்கள் கவிஞர் எங்கள் எல்லா உண்மையிலேயே அருமையான பார்லிமெண்ட்டில் இயக்குநராக இருக்கார், அருமையாக கவியரங்கம் நடத்துவார், நல்ல எல்லா பட்டிமன்றத்தையும் சிறப்பாக பேசக்கூடிய எங்கள் கவிஞர் திரு ராஜ்குமார் பாலா அவர்களையும் மற்றும் இந்த திருமதி TKS Mayuri கண்ணா காமராஜ் அவரோட கொள்ளு பேத்தி அவங்க இந்த நிகழ்ச்சிக்காக வந்திருக்காங்க. அவங்கள நீங்கள்லாம் பலத்த கரகோஷம் எழுப்பி உண்மையிலேயே இந்த பன்னாட்டு கருத்தரங்கத்துக்காக வந்திருக்கும் திரு ஞானமுருகன் ஐயா, லண்டன் தமிழோசை பத்திரிகையின் ஆசிரியர், ரொம்ப தமிழ் ஆர்வலர், தமிழ் அறிஞர், அவரும் அவரையும் வரவேற்று எங்கள் இணைச் செயலாளர் திருமதி உமா சத்தியமூர்த்தி அவர்கள் 2 வருடமாக சிறப்பாக மகளிர் விழாவை நடத்தி கொண்டு எங்களுடன் இணைந்து செயல்படும் திரு உமா சத்தியமூர்த்தி அவர்களையும், தாய்ராசி ஜெகதீஸ்வரன் அவங்களும் இதை தாய் தொண்டு மையம் நெய்வேலியில் நடத்துகிறாங்க. இந்த பாரதி கண்ட சமூக விடுதலை என்ற தலைப்பில் பேச இருக்கிறார். இந்த நோக்கம் என்னென்னா, பாரதியாருக்கு ஒரு விழா எடுக்க வேண்டும், சிறப்பாக செய்ய வேண்டும் என்று உலகளவிலும் இந்திய அளவிலும் கூட்டு எல்லோரையும் கூட்டு குமார் இந்த நிகழ்ச்சியை நடத்துகிறாரு. இதான் இந்த நிகழ்ச்சி சிறப்பு. நிச்சயமாக இந்த கருத்தரங்கம் மிக அருமையாக இருக்கும் என்று கூறி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு நிமிஷம். அனைவருக்கும் ரொம்ப சந்தோஷம். இதை இரா முகுந்தன் ஐயா வந்து இந்த நிகழ்ச்சிக்கு எங்களுக்கு டெல்லி தமிழ் சங்கத்துக்கு முதல்ல நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். கண்டிப்பாக இந்த நிகழ்ச்சியை எங்களுக்காக அவரும் வந்து நிறைய இது பண்ணி நல்ல கைத்தட்டலுடன் இந்த முகுந்தன் சாருக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அவர் எங்களோட போபால், அந்த தமிழ் சங்கம் போபாலில் வந்து தீபாவளி அன்னைக்கு ஒரு முருகன் சாரை வந்து வர வச்சார். அது மூலியமா நிறைய பேர் வந்தாங்க. ஒரு 800 பேருக்கு மேலே, 1000 பேருக்கு மேலே அங்கே கூடி அந்த அளவுக்கு வந்ததுக்கு காரணம் என்னன்னா முகுந்தன் சார் தான். ஐயா இல்லைன்னா அந்த நிகழ்ச்சி வெற்றி பெறாது. அதே மாதிரி இந்த பாரதி விழாவுக்கும் எல்லோரும் வந்திருக்காங்க ஃபாரின்லேருந்து. சார் சொன்ன மாதிரி எல்லாம்.